ஹாய் வியூவர்ஸ், அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். Manohar travels from Erode.
இது ஒரு தனி விநாயகர். விநாயகர் அப்படியே சோபாவில் அமர்ந்து அப்படியே ஓய்வெடுக்கிற மாதிரி ஒரு ஹாயாக ஜாலியாக இருக்கிற மாதிரி நமக்கு காட்டுகின்ற மிகப்பெரிய விநாயகர். இது உடல் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு டிஃப்ரெண்ட் கலர் கலரில் அடிச்சிருக்கிறோம். இந்த கலர் வந்து மிகப்பெரிய இங்கிலீஷ் கலர் என்று சொல்லக்கூடிய அளவில் இந்த கலர் அடிச்சிருக்கிறோம். இது எல்லா உடம்பு பூரா ஒளிர்கின்ற மின்னுகின்ற வண்ணத்தில் வண்ணத்தை அடிச்சிருக்கிறோம். இதனுடைய வேஷ்டி பார்த்தீங்கன்னா வானவில் கலரில் கூட சொல்லலாம். அப்படி வானவில் கலரில் நிறைய கலரை போட்டு நம்ம அடிச்சிருக்கிறோம். ஒரு முறையை ரசிக்கணும் இதெல்லாம் நீங்கள். அது மட்டுமல்ல, ஒரு சினிமா தேட்டரில் படம் பார்க்கும்போது த்ரீ டி கண்ணாடி போட்டு பார்த்தா அந்த படத்தில் பல வண்ணங்கள் நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட வண்ணங்கள் இந்த வேஷ்டியில் நம்ம ஏற்பாடு செய்து சிறப்பான முறையிலே வண்ணம் பூசி இருக்கின்றோம். இந்த விநாயகர் சுமார் ஒன்பது அடி உயரமுள்ள விநாயகர், வெள்ளை விநாயகர், மின்னுகின்ற ஒளிர்கின்ற வர்ணம் பூசப்பட்ட விநாயகர். இவர் ஒரு ரதத்தில் நின்று கொண்டே மானை ஓட்டிச் செல்கின்றார். இது மான் ரத விநாயகர். மான் நான்கு கால் பாய்ச்சலிலே இந்த ரதத்தை இழுத்து செல்கின்றது. இந்த ரதத்தை நின்று கொண்டே விநாயகர் ரதத்தை செலுத்துகின்ற காட்சியை நமக்கு இந்த விநாயகர் நமக்கு தருகின்றார். இது ஒரு கருப்பு நிறத்திலே அமர்ந்திருக்கின்ற விநாயகர். இதற்கு பெயர் சிவலிங்க விநாயகர். இந்த சிவலிங்க விநாயகர் மட்டுமல்ல, சக்தியோடு இணைந்த சிவலிங்க விநாயகர், அர்த்தநாரீஸ்வரராக உள்ள விநாயகர். எப்படின்னு சொன்னால், சிவலிங்கம் கீழே இருக்கின்றது, தந்தையின் மடியிலே அமர்ந்திருப்பது போல் விநாயகர் இங்கே இருக்கின்றார். இந்த பக்கம் திரிசூலம் இருக்கிறது, ஒன்று ரெண்டு, பின்னால் ஒரு சூலம், சக்தி இருக்கிறாள். இந்த சிவனையும் சக்தியையும் விநாயகரையும் ஒரு சேர வணங்குவதாக இந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த விநாயகரை வாங்கி பூஜை செய்தீர்கள் என்று சொன்னால் விநாயகரையும் பூஜை செய்த பலன் கிடைக்கும், சிவனையும் பூஜை செய்த பலன் கிடைக்கும், சக்தியையும் பூஜை செய்த பலன் கிடைக்கும். இதை பார்த்தீங்கன்னா மூஞ்சூர் எப்படி மனித உருவத்தில் அமர்ந்து நம்முடைய விநாயகருக்கு சேவை செய்கின்ற மூஞ்சூர். இது பார்த்தீங்கன்னா சிங்க வாகனத்திலே சவாரி செய்கின்ற விநாயகர். சிங்கம் பாருங்க, நாலு கால் பாய்ச்சலில் பறந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அவ்வளவு வேகம். சிம்ம வாகனம் சாதாரண வேகம் இல்லை. அதன் மேலே அமர்ந்து ஒய்யாரமாக அமர்ந்து செல்கின்ற விநாயகர். இதற்கு பூஜை செய்வதால் சிம்மத்துக்கும் நம்ம பூஜை செய்த பலன் கிடைக்கும். ஒவ்வொரு விலங்கிற்கும் நம்ம பூஜை செய்யும் போது அந்த விலங்கினுடைய சக்தி நமக்கு கிடைக்கும். விநாயகருக்கு நம்ம பூஜை செய்யும் போது எப்படி விநாயகர் அருள் கிடைப்பதை போல ஒரு விலங்கிற்கு பூஜை செய்யும் போது அதனுடைய சக்தி நமக்கு கிடைக்கும். நம்ம இதற்கு வைத்து பூஜை செய்வதால் சிம்மத்தினுடைய சக்தி நமக்கு கிடைக்கும். காட்டுக்கு ராஜா சிம்மம் என்று சொன்னால் இதற்கு பூஜை செய்தால் நாம் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு அமைப்பிற்கு ஏதோ ஒரு கம்பெனிக்கு ராஜாவாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை வடிவத்தில் அன்னப்பறவை வடிவத்தில் அமைந்துள்ள சோபாவிலே அமை அமைந்திருக்கின்ற விநாயகர். மிக ஒய்யாரமாக இந்த விநாயகர் அமைந்திருக்கின்றார். இந்த விநாயகனுடைய வலது பக்கத்திலே ஆஞ்சநேயர் இருக்கின்றார், இடதுபுறத்திலே நரசிம்மர் இருக்கின்றார். இந்த இந்த பூஜை செய்தால் நம்முடைய விநாயகருக்கு பூஜை செய்த பலன் கிடைக்கும், ஆஞ்சநேயருக்கு பூஜை செய்த பலன் கிடைக்கும், நரசிம்மருக்கு பூஜை செய்த பலன் கிடைக்கும். ராம அவதாரத்தில் மிக முக்கிய பங்கு வகித்தவர் நம்முடைய ஆஞ்சநேயர். அவருடைய பலம், வலிமை, அறிவு, திறன் எல்லாமே நமக்கு இறைவன் கொடுப்பான். அதனால தான் ஆஞ்சநேயர் வழிபாடு எல்லாரும் செஞ்சிட்ருக்கிறோம். இந்த பக்கம் நரசிம்மர் அவதாரம் பெருமாளுடைய தச அவதாரத்திலே ஒன்று இந்த நரசிம்ம அவதாரம். இந்த நரசிம்ம அவதாரம் நம்முடைய எதிர்ப்பாளர்களை அழிக்க வந்த அரலா வரலாறு அந்த நரசிம்ம அவதாரத்தில் நமக்கு சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த விநாயகர் அதன் மூலம் இதை வணங்குவதன் மூலம் பெருமாளுடைய வழங்கிய பலன் கிடைக்கும், ஆஞ்சநேயரை வழங்கிய பலன் கிடைக்கும், விநாயக பெருமானை வணங்கிய பலன் கிடைக்கும். இப்போ இந்த விநாயகர் இப்பொழுது தயாராகி வர்ணம் பூசிக்கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் இரண்டு நாளிலே முழு வர்ணம் பூசப்பட்டு இந்த விநாயகர் விற்பனைக்கு தயாராகிவிடும். எங்களுடைய ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகத்தில் புதிய புதியாக வடிவங்களிலே சிலைகளை தயார் செய்து இப்பொழுது வர்ணம் பூசி வைத்திருக்கின்றோம். இப்பொழுது இந்த வாரத்திலே வந்த வரவு, அதில் ஒரு சிலையிலே பல தெய்வங்களை இணைத்து வடிவமைத்திருக்கின்றோம். ஒரு சிலையை வணங்கினால் பல தெய்வங்களை வழங்கிய பலன் கிடைக்கும். ஆகவே நீங்கள் ஒரு முறை எங்களுடைய ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகத்துக்கு வருகை புரிந்து எங்களுடைய சிலைகளை பார்வையிட்டு நியாயமான விலையில் விற்கின்ற எங்களிடம் வாங்கிச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பர்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், நீங்கள் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு கேட்கின்ற விவரங்களை உங்களுக்கு அனுப்பி வைக்கின்றோம். விநாயகருடைய புகைப்படங்களை அனுப்பி வைக்கின்றோம், விலையும் அனுப்பி வைக்கின்றோம். இது வந்து ஒரு ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு விநாயகர் சிலையை கொண்டு வந்து சேர்க்காது. எப்படி என்று சொன்னால், பதினஞ்சு அடி உயர சிலையும் மூணு அடி உயர சிலையும் நம்முடைய செல்போனில் ஒரே அளவுதான் காண்பிக்கும். ஒரு வண்ணம் எப்படி அமை அடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த செல்போனில் பார்த்தால் தெரியாது. ஆகவே ஒரு முறை எங்களுடைய விநாயகர் கைவினை தொழிலகத்துக்கு வந்து எங்கள் வர்ணத்தை பாருங்கள், எங்களுடைய சிலைகளை பாருங்கள். தத்துவமாக உயிரூட்டப்பட்டுள்ள இந்த சிலைகள் உங்களை கண்டிப்பாக ஈர்க்கும். ஒவ்வொரு சிலையிலும் விநாயகர் சிலை மட்டுமல்ல, பல புராண கதைகளை சொல்லுகின்ற வகையிலே சிலைகளை வடிவமைத்திருக்கின்றோம். ஒரு விநாயகரை பூஜை செய்யும் போது கூடவே பல தெய்வங்களை பூஜை செய்கின்ற அமைப்பிலே இந்த விநாயகர் சிலைகளை அமைத்திருக்கின்றோம். எங்களிடம் வாங்குகின்ற விநாயகர் சிலைகளை நீங்கள் பூஜை செய்தால் எல்லா தெய்வங்களை பூஜை செய்த பலன் கிடைக்கும். ஆகவே அனைவரும் ஒரு முறை எங்களுடைய ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் காளிங்கராயம்பாளையம் புதூருக்கு வருகை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடத்திலே இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் காளிங்கராயன்பாளையம் புதூரில் இருக்கின்ற ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகத்தில் நாங்கள் ஏற்கனவே சொன்னபடி மூன்று பகுதிகளாக பிரித்து குழுக்கள் முறையில் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒருத்தருக்கு ஒரு ஸ்மார்ட் வாட்சும் ஒருத்தருக்கு பட்டு சேலையும் கொடுக்க இருக்கின்றோம். அந்த குழுக்கள் இன்றைக்கு நம்மிடத்திலே விநாயகர் சிலை எடுக்க வந்த ஊர் என்ன ஊருங்கன்னு?
கனவு கனவு கறி.
கனவுக்கரைங்க. கணுவுக்கரையா?
ம்.
கணுவுக்கரை அவர்களுடைய முன்னிலையிலே அவர்கள் தேர்வு செய்தார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நம்பர் எடுங்கண்ணா.
ஆகாசு. பஸ் பஸ் விடுத்துட்டு.
எண் பதினஞ்சு, கோட்டுநல்லாம்பாளையம் நைல் நண்பர்கள் குழுவிற்கு தலப்பாக்கட்டு விநாயகர் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு இப்போது ஒரு ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று கொடுக்குறோம். நைல் நண்பர்கள் கோட்டு நல்லாம்பாளையம் கோட்டு புல்லாம்பாளையம் தலப்பாக்கட்டு விநாயகர் எடுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று பரிசாக கொடுக்குறோம். நம்பர் மூணு, மூணாம் நம்பர் பிள்ளை ரகுபதி குரு காங்கயம். இவங்க டிராகன் சிலை எடுத்திருக்காங்க. இவங்களுக்கு பட்டுப்புடவை இந்த குழுக்களில் பரிசாக கிடை கிடைத்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஹாய் வியூவர்ஸ், அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள் மனோகர் டிராவல்ஸ் ஃப்ரம் ஈரோடு.